இருக்கட்டும் இருக்கு. ராமதாஸ் ரொம்ப கெட்டு போயிட்ட நீ.
ஆ, நீ தான் கெடுத்தது.
ஆமா, நான் உன்னைய கெடுத்தனா? நான் உன்னைய கெடுத்தியா, நீ என்னைய கெடுத்தியா?
நீ ஃபர்ஸ்ட் கெடுத்த, அடுத்து நான் செஞ்சுக்கிறேன்.
நீ என்னைய வந்து கெடுக்கலாம் மாட்ட, தொட்டு கும்பிட்டுட்டு ஓடி போயிடுவ.
நக்கன போடி வழங்கா
இருந்தாலும் பெரிய இசைக்கலைஞர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
குனிஞ்சு சொல்லு.
இசைக்கலைஞர்கள் நீ எப்படி குனிஞ்சாலும் இதுல ஒண்ணும் தெரியாது. இருந்தால் பெரியவர்களுக்கு வணக்கம், தாய்மார்களுக்கு வணக்கம், அனைவருக்கும் வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். ராமதாசனே வணக்கனே.
அவனை கவனிச்சுக்க விட விட கூலிச்சாமிய அவன் தான் ஆள் பார்க்கிறேன்.
ஏன்
காசு எவ்வளவு கொடுக்குற?
வெறும் 100 ரூபா தான்.
100 ரூபாய்க்கு ஆள் பார்க்கறானா?
100 ரூபாய்க்கு ஆள் வைக்கிற அப்படி.
இன்னும் 500 ரூபா கொடுத்தீங்கன்னா 2 நாளைக்கு அங்கனே நிற்பேன் வாசல்.
அப்ப நான் பட்டாணி போட்டோன்னு மட்டும் கொடுக்குறேன் இனிமே. போட என்ன போட.
கிழிச்சனே.
மாமா வேலை பார்க்க, மாமா வேலை பார்க்கறதுல பெருமை, மேய்க்கிறது எருமை, இதுல பெருமை வேற உனக்கு. இருக்கட்டும். எல்லாருக்கும் வணக்கம். ராமதாசனே வணக்கம். நல்லா இருக்கீல்ல?
சரி, எத்தனை வட்டம் தான் நல்லா இருக்கேன்னு கேப்ப?
ஏன் கேட்க கூடாதா?
ஓயாமையா
ஓயாம கேட்டாலும் சொல்லுடி.
நல்லா இருக்குவேன்றேன்.
ஆத்தாடி, நீ இருக்கிட்டாலும் அப்படியே தாவிட்டாலும் 3 கிலோ வந்துருவ. நம்ம மண்டை ஆளு. சரி, இவ்வளவு பேசுறீல, உன் ஊர் பேர் என்ன?
செய்யா மங்களம்.
உன் ஊர்லயே செய்ய மாட்டோம்னு எழுதி போட்டிருக்க, நீ என்ன செய்ய போற?
நீ அங்கிட்டு வந்துடாத, பூரா வேலிக்கிறத
எதுக்கு வேலிக்கருவல எல்லாம் போய் வெட்டுவியா?
உள்ள போனீன்னா வர முடியாது.
அதனாலதான் உன் மண்டை அப்படி போனது காரணமா? நல்லா பொட்டனை நக்கு நக்கு நக்கட்ட இருக்கட்டும்
ஓ மண்டை பாரு, கக்கு சுட்டுற விளக்கமா மாதிரியே இருக்கு. அவுத்து போடு மண்டே. ஒரிஜினல் நக்குன ஒரிஜினல்.
இருக்கட்டும். எல்லாருக்கும் வணக்கம். இருக்கட்டும். எல்லாருக்கும் வணக்கம் சொல்றதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். நேற்று அரங்கேற்ற நாடகம் நடந்திருக்கு. அதுல பப்புன் டான்ஸ் வந்திருப்பாங்க, ஆடி இருப்பாங்க, பாடி இருப்பாங்க, பேச வந்தீங்கல்ல, வந்தாங்களப்பா? வந்தாங்க. முருகா, அவனுக்கு சங்கு ஊதுது பையன். இருக்கட்டும். இன்னைக்கு முதல்ல வந்துட்டு போனா முதல்ல அந்த ஒரு பையன் வந்துட்டு போனேன்ல, அவன் யாரு?
முதலாத்துக்கு வந்தியா?
ஏ முதல்ல தூக்கி வந்தனா இப்ப வந்துட்டு போனேன்ல ஒருத்தன், அவன் யாரு?
அவன் தான் சங்கு தங்கராசு.
சங்கு தங்கராஜ்.
சங்கு ஏற்பாடு பண்ணுவ.
அதாவது கதையின்படி கோமாளி. என்ன இப்ப கோமாளி தானே? ஆமா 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 ஆமா, ஒரு ஆள் போதும். அந்த கோமாளிக்கு மேடையில வந்துட்டா என்ன வேலை?
ஏய்,
4 காமெடி.
அவன் லூஸ் முண்டேன்டான். நான் உன்னை பெருமையா நல்லா முண்டை தான்டா அப்படின்ட்டேன். வேற எல்லாரும் சேர்ந்து
நான் நல்லவத. அதாவது கோமாளிக்கு என்ன வேலை? 4 காமெடியை பண்ணமா, 4 கருத்துக்களை சொன்னோமா, நோட்டீஸை படிச்சோமா, மூடிக்கிட்டு உள்ள ஓனமான் இருக்க வேண்டியதானே. பவதாரணி பேரை சொல்லும் போது மட்டும் லூசு முண்டை. அவனையெல்லாம் எதை விட்டுட்ட?
வந்ததுல இருந்து இடுப்பை பிடிக்கிறிய, மாசமா இருக்கியா?
இல்ல கெத்த மெயின்டைன் பண்றேன்.
கிழிச்ச
என்னத்தை கிழிக்க?
நீ மதுரை உன்னையும் நீ மதுரை நாங்க சங்கத்திலேயே நான் ஒன்னா நம்பர் கேடி.
இருக்கட்டும். யாரு?
நீ ஒன்னா நம்பர் நல்ல லூசு முண்டை.
நான் ஒன்னா நம்பர் கேள்விதான். இருக்கட்டும். இன்னைக்கு அந்த தங்கராஜ் போய் வெளியில வரட்டும்.
என்ன போற
ஒண்ணு முருகன்காருக்கு கட்டை தெரிக்கணும், இல்லைன்னா அந்த கோமாளி நாய்க்கு கொட்டை தெரிக்கணும். இன்னைக்கு வெளியில வரட்டும். நான் சரிண்ணே, நீ சொன்ன வாயில என்ன எதுல வேணாலும் வைப்பேன். சரி, எல்லாருக்கும் வணக்கம் சொல்லி நல்லா புடிங்க.
எதை கிட்டவா?
இத புடி. வந்து இப்ப முடிக்கிற சின்ன கையா.
செவ்வந்தி பூவெடுத்து
என்னவோ என்னவோ. ஹலோ ஹலோ,
ஆத்துல காத்தடிச்ச ஆளையோடு கெட்ட விளையாடும் எனக்கு அது தெரியாதோ?
ஹலோ. ஆத்துல காத்தடிச்சாலையோடும்
நான் சொல்லி வலை எடுப்பேன், கையாலே அதை எடுப்பேன்.
கோவிலில் நம்மளுக்கு சூடங்காட்டு,
சூடங்காத்து அம்மா சூடங்காத்து
கோவிலில் நம்மளுக்கு சூடங்காட்டு. ஹலோ ஹலோ,
தெரியாதோ?
மயிலாடும் பறையில நாங்க இருப்போம்,
மதுரை கொட்டரிலே மெடலோ வாங்கி இருக்கோம்.
நாங்க போகாத ஊரும் இல்லை.
போகாத ஊரும் இல்லை, சோறு போகாத ஊரும் இல்லை.
மாமாவும் மண்ணங்கொடு
யாமானி சொல்லிக்கோடு
இது சாமி போட்டு முடிச்சு
அடியானே மூடு முடிச்சு
தாலிக்கும் எனக்கு நேரம் வந்துருச்சு.
அடி தாலி கட்டு ஆட்டோடு நேரம் வந்துடுச்சு.
ஆமா,
அடி ஆமானு சொல்லிக்கோடு.
கட்டழகு பெட்டகமே பொட்டு வச்ச ரத்தினமே கட்டழகு பெட்டகமே தை தத்தக்கு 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 தத்தா கட்ட வண்டி கட்ட வண்டி கல்யாணி வளர்ந்த வண்டி
தஞ்சாவூர் மண்ணி எடுத்து தாமிரபரணி தண்ணிய விட்டு சேர்த்து சேர்த்து செஞ்சது இந்த
வச்சேன் பொம்மை
அது பொம்மை இல்ல பொம்மை இல்ல உண்மை.
தஞ்சாவூர் மண்ணி எடுத்து தாமிரபரணி தண்ணி எடுத்து சேர்த்து சேர்த்து செஞ்சு வச்சேன் பொம்மை.
ஹலோ
அது பொம்மையிலே பொம்மையிலே பொம்மை.
பாடுங்க.
கட்ட வண்டி கட்ட வண்டி காப்பாத்த வந்த வண்டி நானும் தெரிஞ்ச வண்டி நாகரிக அறிஞ்ச வண்டி ஓட்ட வண்டி உன்னைய விட்டுடலாமா மாட்டிக்கிட்டா.
இருந்தாலும் நான் தாக்குதலை எப்படி உள்ள விடுறதுன்னா லலா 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 லலா.
பரவாயில்லையே, நம்ம நாடகத்துக்கு சந்திரன் ரெண்டு டான்ஸ் போட்டிருக்காரு.
ஏ கொண்டே பார்க்காத முண்டை, எனக்கு கொண்டை இருக்கு, இங்க கொண்டை இருக்குல்ல தெரியும்.
அந்த பிள்ளை சுடிதார போட்டுட்டு வந்துக்கிட்டு ஆம்பளைங்க
ஏய் நீ மூடுறா.
அது சம்பந்தம் இல்லாம லூசு தானே.
செருப்படி வாங்க போற ஒரு தாரம்
நான் மாத்திரை முழுங்காதான்டேன் கேட்கிறானா?
என்ன வந்து மூத்திரத்தை குடிச்சு போறியா?
கேட்டா நான் ஆமா நாளைக்கு ஊருக்கு போயிட்டேன்னு சொல்லுவேன். சம்பந்தம்
அவன் மனநோயாளிடா, பேச்சு கொடுக்காதடா.
பாப்பா யாரு?
தம்பி யாரு?
தம்பி வேற தெரியாம தான் வந்தியா?
பாப்பா பேரு தெரியாம தான் நீ வந்தியா?
ஆளு நல்லா இருக்க, வாய் சரியில்லையே.
பார்க்க அழகா இருக்க, உன் பழக்க வழக்கம் சரியில்லையே.
பழக்க வழக்கம் பாக்குற தொழில பாரு.
வாயை பாக்குற ஆளை பாரு.
என்னது ஆள் நல்லா தான் இருக்க,
உனக்கு நீயும் நல்லா தான் இருக்க.
என்ன இழுக்கிறிய?
மாடு நல்ல மாடுதான், உனக்கு சுழிதான் சரியில்லை. சுழிய கொஞ்சம் நேரம் ஆக்கிக்க.
யாரு சுழி சரியில்லை என்ன சரியா இருக்குல்ல?
அது இருந்தாதான் நான் சரியா இருக்கிறதுக்கு. அதுதான் உன்ட்ட இல்லையடி முண்டை.
நீ என்ன அப்படி அப்படி கிழிச்சு புரியும்?
நீ ஏன் ஒன்ன பிறக்கும் போது தேடி எடுத்துறீர?
ஏய் ஓடி முதல்ல. நீ எல்லாம் ஒரு ஆளு மயிறு 5 ரூபா தாளு மயிர் இருந்துகிட்டு.
போடா வெண்ண போடா. நீ பெரிய அதுன்னு வந்து இதா காட்டிக்கிட்டு நீ.
ஆமா என்ன பெரிய நீ பெரிய இது என்ன நீ பெரிய இதுக்கு போறியா?
நீ என்ன பெரிய அது? நீ என்ன புடி இது பண்ணிருவியா?
என்ன நீ பெரிய குடுத்து புரியா?
நீ என்ன பெரிய புடிங்க புடிவியா?
நீ பெரிய நாக்கி நாளா குடுத்து குடுத்து புரியா?
நீ அப்படியே நட்டு நான் அப்படியே நத்திட்டு போயிருவியா?
என்ன நீ பெரிய இதுன்னு புரிவா?
என்ன பண்ணுவ நீ?
ஓடி ஓடி உன்னை போட்டு கம்மா
போடா போடா போடா. உன்னைய போட்டு ஓடக்கரையில போடா.
உன்னை போட்டுக்கிட்டு ஆளு நல்லா இருக்குன்னு பாத்துக்கிறீங்க பாத்துக்க.
யாரு நீ பார்க்க நல்லா ஆண்மகனா இருக்கேன்னு மரியாதை கொடுத்து பேசிக்கிட்டு இருக்கேன்.
கொஞ்சம் கோவம் வராது.
வந்துச்சுன்னா என்ன பண்ணுவ?
லிப்ட் லிப்ட் கிஸ் அடிச்சிருவேன். மே உதட்டுல இல்ல,
குடுக்குறியா?
அது கூலிச்சாமி குடிப்பேன். நானா மட்டும்
அது வேணாம், முண்டை மோந்து வத்தன ஓடி போயிடும்.
அவன் அந்த வாடையிலே செத்துருவேன்.
ஆமா,
ஒரு பொம்பளை இவ்வளவு தூரத்துக்கு ரப்பா பேசுறா இவ்வளவு.
முத ஒரு ஆம்பளை பையன் போல அகாரியத்தனமா பேசக்கூடாதுன்னு நீங்க முத தெரிஞ்சுக்கோங்க.
ஏய் பவதாரணி, பேர் சொல்ற குழந்தை நீ
ஏ தங்கராசு, நீ பேர் சொல்றவங்களுக்கு பெரிய ஆள் ஆயிட்டியா?
இந்தாரு அதட்டி பேசாத.
இங்க பாரு, யாரு நீ மிரட்டி பேசாத.
நீ கத்தி பேசி காரியாகாரப்பட்டவங்க நினைக்கிறியா?
நீ அரட்டி பேசி அப்படியே ஆம்பளை என்று பட்டத்தை வாங்க பாக்குறியா? சரிதான் போட, என்ன போட.
என்னையா உன திண்ணையில வச்சு புண்ணி எடுத்து போய் பாத்துக்க.
உன்னைய மூலக்கரையில போட்டு உன் நோனியை தறிக்க விட்டுறேன் பாத்துக்க.
யாரு எந்த தண்டி முதுகுடா அங்க உட்காந்து சொலகு கணக்கா?
நீ எதுக்குடா இதை பாக்குற? அதை ஏன்டா பாக்குற?
அல்ல நல்லா தான் இருக்க, ஆனா இது சரியில்லை, வாய் சரியில்லை.
நீ பார்க்க அழகாத்தான் இருக்க.
யாரு ஒரு பெண்ணுக்கு தேவை தன்னடக்கம்.
முத ஒரு ஆண்களுக்கு தேவை அடக்க ஒடுக்கம்.
தன்னடக்கத்தை காட்டிலும் முக்கியம் தேவை நாவடக்கம்.
யாரு அடக்க ஒடுக்கத்தையும் தாண்டி பேசுறது ஒரு பெண்கள்கிட்ட எப்படி பேசணும்ன்ற ஒரு வரமுறை.
வரமுறை இல்லாம நான் உன்னை கையை பிடிச்சனா கட்டி பிடிச்சனா
ஒரு அடக்கம் இல்லாம உன்ட்ட நான் வந்து உன்னை பேசுனேன்.
பேசுவன பாரு.
பேச்சு வேணா நீ பாரு, உன் பேச்சுக்கு எதிர் பேச்சு கொடுக்கலன்னா அப்புறம் என்னன்னு கேளு.
யாரு ஓ பேச்சு தகர்த்துருவியோ?
நீ பேச்சு குடிக்கிறியா?
அவர் ஆம்பளை நினைச்சா என்ன வேணா பண்ணுவியா?
ஒரு பொம்பளை நினைச்சா என்ன 1008 கூட பண்ணுவான்.
உன்னை செனப்பிடிக்க வைக்கிறது நான் தான்.
செனம் பிடிக்கிறவங்க ஒத்துழைச்சாதான் நீ ஆம்பளைன்றதையே காட்டுவ. நீ
அப்படியே நான் ஓட்டுனா தான் நீ ஓட்டுவேன்.
நாங்க ஓட்டுறதுக்கு இது கிடைச்சாதான் நீங்க ஓட்டுவீங்க.
அந்த போலா போலா பெரிய பெரிய பிணுக்கிற பெரிய குஞ்சு குமரி,
போட என்ன போட. எனக்கான குஞ்சு இருக்கும், இருக்கும்.
குஞ்சு குமரி.
ரெண்டு பேரும் தண்ணி பைப்ல பொம்பளை சண்டை விடுற பொம்பளை மாதிரி இருக்கு.
ஒரு பெண்ணுக்கு தேவை அடக்கம் நினைச்சா நீ ரப்பா பேசுற.
முதல் ஒரு ஆண்களுக்கு தேவை பொறுமை. அந்த பொறுமையை மீறி நீங்க எல்லை மீறி பேசுறீங்க.
மேடம், ஆம்பளைனாலே பொறுமை தான், நல்லா புரிஞ்சுக்கோங்க.
ஏன் மேடம் சார் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, பெண்கள்னாலே அடக்க ஒடுக்கமானவங்க.
என்ன யாரு சொன்னா?
யாரு சொல்லணும்?
நான் இல்லன்னு ஊண்டி பேசுவேன்.
எப்படி பேசுவ?
ஆம்பளைதான் பொறுமையின் பொக்கிஷமே.
என்னைக்குமே பெண்கள் தான் பொறுமையின் பொக்கிஷம்னு நானும் பேசுவேன்.
விட்டு கொடுத்து போய் இன்னைக்கு வாழ கத்துக்கிறோம் யாருன்னா
அப்படி என்னத்துல நீ விட்டு கொடுத்து போயிருக்க? என்ன விட்டு கொடுத்து போயிருக்க?
என்ன விட்டு கொடுத்து வரனா?
என்னடா விட்டு கொடுத்து போயிருக்க?
நான் விட்டதுனால உனக்கு கொடுக்க முடிஞ்சிச்சு.
அத கொடுத்தாதான் உனக்கு ஆம்பளைன்றதே வந்துச்சு. அது தெரியுமா இல்லையா?
அப்படியா? நான் சரியா இருந்தனால உனக்கு தாய் மன்ற பட்டமே கிடைச்சலாம் புரிஞ்சுக்க.
நோப்பிடித்தேன். நாங்க இருந்ததுனாலதான் உனக்கு தகப்பேன்ற பட்டத்தை நாங்க கொடுக்குறோம்.
நெசமாவா? அப்ப பெண் வரைக்கும் சப்போர்ட் பண்ணி பேசுவேன்.
நிஜமாதான் நான் பேசுவேன்.
சரி, உன் தாய்மார் தான் அப்படி உட்காந்துருக்காங்க.
நிறைய பேர் இருக்காங்க.
எங்க நாடகம் பாக்குற பெண்களை எத்தனை பேர் மாமியா கூட உட்காந்து நாடகம் பாக்குற கை தூக்க சொல்லு.
மறுபடியும் கேளு, யாருக்கும் கேட்கல.
எத்தனை பொம்பளை இந்த கூட்டத்துல மாமியா கூட உட்காந்து நாடகம் பாக்குற கை தூக்கு வைப்போம்.
அது சொல்ல நினைக்கிறீங்க. அவளுக்கு மாமியாவுக்கு சோறு போடுறதே பெருசு, இவன் வேற அதை நினைக்கிறேன்.
அதானே
பாத்தியா? ஒண்ணும் தூக்காது.
எது ஏங்க, எப்பயுமே பெண்கள் வர்க்கம் அமைதி படையாதான் இருப்போம்.
ஏன்
அதிரடின்னு வந்தாதான் அதுல போய் இறங்குவோம்.
அப்படி தகர்த்துருவ.
அப்புறம் நீ ஏன்னா தகத்தாம என்ன பண்ண போறோம்?
அமைதிப்படுத்த தகர்த்துருவியா?
கண்டிப்பா.
ஆம்பல் நினைச்சாதான் உனக்கு மோட்சம், இல்லைன்னா வீச்ச.
யாரு பொம்பளை நினைச்சாதான் உனக்கு மோசம், இல்லைன்னா குப்பத்தை விட மோசமாயிருவ.
இங்க யாரு பவதாரணி?
யாரு தங்கராசு?
மிஸ் படுக்க குத்து பவதாரணி.
ஏய் தர்ற குத்து தங்கராசு, ஒழுக்கமா பேசிக்க.
உனக்கு எங்க குத்துன்னு தெரியாது வெண்ணமால.
யாரு உன்னைய நான் எதை புடிச்ச அறுப்பேன்னு தெரியாது, என் மரியாதையா பேசிக்க.
அப்படியா?
நோ பிடித்த பேசி பாரு.
அப்ப எப்படி பேசினா பேசுவேன். அப்ப நான் இருக்குன்னா, நான் அதுன்னா எந்த லெவலுக்கு வருவியா?
நான் இல்லையும்ப, நான் இதும்ப, எந்த அளவுக்கும் பேசுவேன்.
அப்படியா?
ஆமா.
ஏ சேராசு, ஒண்ணும் தெரியாத பாப்பா ஊரு பையில போல உள்ள விட்டு போட்டாலும் டப்பு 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 பாப்பா.
சரங்கவதி சரங்கவதி ஸ்ரீரங்கத்துக்கு போனாலா முருகா? சரங்கவதி சரங்கவதி ஸ்ரீரங்கத்துக்கு போனாலா? இங்க இருக்கே சரங்கவதி வரட்டு வரட்டு வரட்டு. நான் பழைய குளத்தை விட மோசமா இருக்கடா.
அப்படியா? வளையங்குள கம்மாக்குள்ள அடைஞ்சாமடா கோர பவதாரணி பாவாடைக்குள்ள ஓச்சாமடா இத்த தண்ணி சாரா
சாலி 4 3 ஏய்,
அதுல போச்சுன்னா செத்துட்டே வரும்.
மலை பாம்பையே கொண்டிருக்காப்பா.
4 3 7 தங்கராஜ் நீ நாய புடிச்சுக்கிட்டு
வாய பாரு பண்ணு.
வாயில குத்துறா.
ஓவா.
அப்பா மக ஊரே வெள்ளத்துல அடிச்சுக்கிட்டு போச்சான்.
சரி
ஊரே வெள்ளத்துல அடிச்சுக்கிட்டு போச்சான். இந்த சக்கலத்து மட்டும் உக்காந்து
சின்னானு சின்னானு அடிச்சு கலக்கிறதுக்கு மாமலத்தை சின்னிய மயக்கப்பட்டு கிடந்தானாமா.
ஓடு மீன் ஓடு மீன் ஓட உரு மீன் வரும் அளவு வாடி நிக்குமா கொக்குன்னு என்னைய புடிச்சுக்கிட்டு
ஐயோ கத்த முடியலையே. சரி நக்குடா நக்குடா நக்குடா.
புடிச்சாமி நக்குடா.
அது வேணாம், கடிச்சு வச்சுடா.